Hey all, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆடி பெருக்கு வருது. ஸோ ஆடி பெருக்கு வரும்போது நம்ம எப்படி வந்து பூஜை ரூம்லேருந்து எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி அலங்காரத்தை ஸ்டார்ட் பண்ணுவோமோ அந்த டைம் வந்து உங்களுக்கு இந்த அலங்காரம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அது என்ன அலங்காரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஜென்ரலாக ஒரு விளக்கு வச்சுருப்போம். அது வந்து நார்மலாக ஒன்று காமாட்சி விளக்கு மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். பட் அதை தவிர நம்ம வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மினி சைஸில் குத்து விளக்கு வச்சுருப்போம். இல்லை ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் மீடியம் சைஸில் வந்து குத்து விளக்கு மாதிரி நம்ம வச்சுருப்போம். சில ஊர்லெல்லாம் பக்க விளக்குன்னு கூட அதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி கூட ஒரு விளக்கு வச்சு ஏற்றுவாங்க. இல்லைன்னா வாழைப்பூ விளக்கு அதை மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த விளக்கை நம்ம எப்படி அலங்காரம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு நீளமாக ஒரு ப்ளவுஸ் பீட் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் பீட் இல்லை அப்படின்னா அதை விட நீங்கள் இதில் சாரியில் கூட நீங்கள் பண்ணலாம். அது உங்களோட விளக்கோட சைஸை பொறுத்தது. நீங்கள் சாரியில் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ப்ளவுஸ் பீட்டில் பண்ணலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா இந்த ஹாஃப் சாரீ மாதிரி பாதி நீள சாரீ இருக்கும் இல்லையா, ஹாஃப் சாரீ, அந்த சாரியில் கூட நீங்கள் இது வந்து பண்ணலாம். ஆனால் இது என்னென்னா நீங்கள் சாமிக்குன்னு எடுத்து வச்சுருக்க துணியில் பண்ணுங்கள், நீங்கள் யூஸ் பண்ணுறதுல பண்ணிடாதீங்க. ஸோ அதுக்கப்புறம் இது என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம சாரிக்கு எப்படி வந்து ப்ளீட்ஸ் எடுப்போம் அதை மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ இதை மாதிரி நம்ம எடுத்துட்டு ஒன்று ஒன்றையும் நம்ம எப்படி வந்து நம்ம சாரிக்கு பின் குத்துவோமோ அதை மாதிரியே வந்து குத்திக்கோங்க. இதை வந்து எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, மொத்தமாக வந்து எடுத்து பின் பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் பின் பண்ணணும். இதில் வந்து இந்த சேஃப்டி பின் மட்டும் போதும் உங்களுக்கு. ஸோ இதை வச்சு நம்ம வந்து ஒரு அழகாக ஒரு அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு அவங்களால நம்ப முடியுமா? ஆனால் இதில் கண்டிப்பாக நம்ம பண்ணிடலாம். நீங்கள் பின் மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல பெரிய பின்னாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இதை மாதிரி நான் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா எண்ணிக்கையில் கூட எடுத்துக்கோங்க. 3 3 3 5 அந்த மாதிரி 3 5 அப்படி கூட நீங்கள் எடுத்துகிட்டே வரலாம். பட் நான் அப்படிலாம் எடுக்கல. ஓரளவுக்கு நமக்கே தெரியும்ல இந்த பின்னுக்கு எவ்வளோ நம்ம ப்ளீட்ஸ் எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இதை மாதிரி நான் எடுத்துக்கிறேன். எடுத்து அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பின் போட்டு வச்சுக்கிறேன். பின் போட்டோன்னே ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். குட்டி குட்டியாக உங்களுக்கு நீட்டாக அந்த வந்து சாரியோட இது வந்திருக்கு, உங்களுக்கு ப்ளீட்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இதை மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு செட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னா, ஒரு ஒரு டைமும் நீங்கள் வந்து அந்த இதை கரெக்டாக மட்டும் அந்த கொசுவத்தை கரெக்டாக எடுத்து விட்டுட்டே வாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி இருக்க எல்லாத்துக்குமே இந்த ஹேர்பின் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது போக உங்களுக்கு இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து தைக்க வேண்டாம். இப்போ இதை மாதிரி நீங்கள் சாரியெல்லாம் கட்டுறீங்க அப்படின்னு நீங்கள் அம்மனுக்கோ இல்லை விளக்குக்கோ நீங்கள் கட்டும்போது உங்களுக்கு ஸ்டிச்சிங் தெரில அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். என்னால் இதை பண்ண முடியாதுன்னா நினைக்காதீங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா நாங்கள் கொடுக்குற ஐடியாஸ் வந்து நீங்கள் மெனக்கெட்டு பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. ரொம்ப ஈஸியாக பண்ணி முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இங்கே நான் எவ்வளோ 8 நிமிஷம் வீடியோ இல்லை 10 நிமிஷம் வீடியோ நான் காட்டுறேன்னா இதே 10 நிமிஷம் தான் உங்களுக்கும் தேவைப்படும் இந்த வீடியோ இந்த ஐடியாவை நீங்கள் இந்த டெக்கரேஷனை பண்ணி முடிக்கிறதுக்கு. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா செகண்டும் இதை மாதிரி நான் எடுத்துக்கிறேன். ஸோ எடுத்துகிட்டு பின் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இதை மாதிரி அந்த ப்ளவுஸ் ஃபுல்லாக எவ்வளோ வருதோ அவ்வளோத்தையுமே நீங்கள் பின் போட்டு பின் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் முக்கியமாக என்னென்னா நீங்கள் ஊசி வேண்டாம், நூல் வேண்டாம், ஆனால் அழகாக சாரி கட்டலாம். ஒரு டேப் கூட கிடையாது. டேப் இல்லாமல் கம் இல்லாமல் நீங்கள் அழகாக கட்டிடலாம். அதை ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். இது மாதிரி நான் இருக்கிற அந்த ப்ளவுஸ் பிட்டோட எல்லாத்துக்குமே பின் போட்டு பின் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். கிட்டத்தட்ட நான் பார்த்தேன்னா ஒரு 4 4 பின் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் பின் மட்டும் பெருசாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், இல்லைன்னா குத்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. ஸோ இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு மஞ்சளில் கயிறு எடுத்திருக்கேன். ஸோ மஞ்சள் கயிறு இல்லை அப்படின்னா உள்ள நூல் எடுத்துக்கோங்க, பூ கொடுக்குற நூல் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா லேஸ் துணி இருந்துச்சுன்னா அது கூட அழகாக இருக்கும். ஸோ அதை மாதிரி எடுத்து இந்த ஊக்கோட கேப் இருக்கும் பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு. அந்த கேப்பில் இந்த நூலை விட்டுட்டே வாங்க. அப்போது நான் 4 ஊக்கு மாட்டியிருக்கேன் அப்படின்னா அந்த 4 கேப்லேயும் மட்டும் நீங்கள் இதை மாட்டிட்டா அந்த ஊக்கோட அந்த மேலே கேப் இருக்கும். ஸோ அதுலேயே நீங்கள் மாட்டிகிட்டே வந்துட்டாலே போதும். ஸோ இது மாதிரி கம்ப்ளீட்டாக மாட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ என்கிட்ட வந்து ஒரு வெள்ளி விளக்கு இருக்குது, அதுக்கே நான் இந்த அலங்காரத்தை வந்து நான் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட என்ன விளக்கு இருக்கோ அந்த விளக்குக்கு தகுந்தாப்புல நீங்கள் பண்ணலாம். ஈவன் இது இப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ இல்லையோ, வரலட்சுமிக்கு கூட நிறைய பேருக்கு இந்த ஐடியாஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வரலட்சுமிக்கும் நீங்கள் இதை பார்த்து கூட பண்ணிக்கலாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஆனால் நான் இதை வந்து ஆடி பெருக்கு அலங்காரத்துக்காக தான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ உங்களோட இஷ்டம், எங்களோட வீடியோ நீங்கள் எந்த இதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு இதுலேருந்து ஒரு இது உங்களுக்கு ஐடியா கிடைச்சாலே எங்களுக்கு பெரிய விஷயந்தான். Because நிறைய பேர் வந்துட்டு வீடியோஸ் பார்த்து நாங்கள் கலக்கிட்டோம் அசத்திட்டோம் அப்படிலாம் நிறைய சொல்கிறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது கேட்குறதுக்கும். ஸோ இதை மாதிரி நான் ஒரு விளக்கு வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த விளக்கு ஆல்ரெடி நான் பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ இது மேலேயே தான் நான் வந்து இந்த சாரியை வந்து கட்ட போகிறேன். ரொம்ப ஈஸி. நான் கட்டும் போதே உங்களுக்கு தெரியும் இவ்வளோ ஈஸி தானா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை மாதிரி எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாக காட்டுறேன், ஃபுல் வியூ காட்டுறேன். இதை மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டா போதும். ஸோ அதோட பின்னாடி நம்ம வச்சுருக்கிறது கயிறு தான் இல்லையா? ஸோ அதை அழகாக வந்து நம்ம வந்து ஒரு 2 முடிச்சு போட்டாலே அது வந்து டைட்டாக நின்றுக்கும். ஸோ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே வந்து கிளியராக இருக்கும், நான் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை மாதிரி நீங்கள் வந்து கயிறு வச்சு சாரீக்கு வந்து அந்த விளக்குக்கு பின்னாடி இந்த சாரியை வந்து நல்லா டைட்டாக இறுக்கி கட்டி விட்டுடுங்க. அப்போ தான் வந்து அது அவுரவும் செய்யாது. ஏன்னா நம்ம அடுத்த தீபம்லாம் ஏற்றுவோம் அப்படிங்கும்போது நமக்கு அதுக்கு ஏறிக்கிட்டே இறங்கிக்கிட்டே இருந்தால் அது கரெக்டாக வராது. ஸோ இதை மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த நூலை கூட நீங்கள் வெட்டணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி டைட்டாக பண்ணதுக்கப்புறமா சைடில் எங்கேயாவது ஒதுக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒதுக்கி விட்டுட்டு விளக்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி வந்து அது நீட்டாக ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு நான் வந்து இந்த விளக்குக்கான ஒரு சில அலங்காரங்கள் நான் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோலேயே உங்களுக்கு வந்து பண்ணி காட்டுறேன். ஏன்னா வீடியோ இப்படியே இருந்தால் அது நல்லா இருக்காது. ஸோ ஒரு கம்ப்ளீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் அதுக்கு ஒரு அலங்காரமும் பண்ணி காட்டிடுறேன். நீங்கள் ஒரு ஒரு தடவையும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ப்ளீட்ஸ் எடுத்து நீங்கள் நீட்டாக விட்டுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். ஸோ இதை மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் விளக்கை வெறும் தரையில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தட்டு வச்சு அது மேலே விளக்கையும் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா பூ அலங்காரம், வெத்தலை அலங்காரம் கொடுத்துக்கிறேன். இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.